Hello guys, welcome to Social Info Tamil. இன்றைக்கி வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் வந்து நேம் ரிமூவ் பண்ணுறது எப்படி, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம Social Info Tamil channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேஷன் கார்டு ரிலேட்டடாக நீங்கள் எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா T N P D S dot G O V dot in so இந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டேஷ்போர்டில் வந்து நிறையா சர்வீசஸ் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மின்னணு அட்டை சேவைகள் இருக்கும், நகல் மின்னணு குடும்ப அட்டை இருக்கும், மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள் இருக்கும், பிரதிநிதி சொந்த ஆப்ஷன்ஸில் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டில் வந்து உறுப்பினரை வந்து எப்படி நீக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ரொம்பவும் சிம்பிள் ஸ்டெப் தான். ஸோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. So first T N P D S dot G O V dot in வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதும் மின்னணு அட்டை தொடர்பான சேவைகள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாவதாக இருக்கக்கூடிய ஆப்ஷன் தான் குடும்ப உறுப்பினர் நீக்கன்னு இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் என்ன கேட்டிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பதிவு செய்யப்பட்ட பயனாளர், அதாவது நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டில் கொடுத்துருப்பீங்களா ஒரு மொபைல் நம்பர். ஸோ அந்த மொபைல் நம்பரை வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து டைப் பண்ணணும். ஸோ டைப் பண்ணதுக்கப்புறம் வந்து கீழே வந்து கேப்சா குறியீடுன்னு சொல்லி இருக்கும். அந்த கேப்சா குறியீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டிஜிட்டில் இருக்கும். ஸோ அந்த ஆறு டிஜிட்டை வந்து பார்த்தீங்கன்னா மேலே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணை உள்ளிடவும் சொல்லி ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் கேப்சா வந்து டைப் பண்ணணும். ஸோ டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் ரேஷன் கார்டில் வந்து ஒரு மொபைல் நம்பர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்களா, ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். ஒரு ஏழு டிஜிட்டில் வந்து ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபியை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு வினாடி வந்து டைம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டைமுக்குள்ளே வந்து நீங்கள் ஓடிபி வந்து டைப் பண்ணணும். அப்படி முந்நூறு வினாடிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் வந்து ஓடிபி சென்ட் பண்ணி அதை தான் வந்து டைப் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓடிபி போட்டுட்டு பதிவு செய் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அட்டை தொடர்பான சேவைகள்னு சொல்லி உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதில் அப்ளிகேண்டோட நேமு, இந்த குடும்ப அட்டை எண், நியாய விலைக்கடை குறியீடு, ஸோ இதெல்லாமே ஷோ ஆகும். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த சேவை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து குடும்ப உறுப்பினர் நீக்கம் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி அதில் செலக்ட் ஆகிருக்கும். ஸோ அதை அப்படியே விட்டுருங்க. இதில் நீங்கள் வேறு எதுவும் பயண உறுப்பினர் வந்து சேர்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து குடும்ப உறுப்பினர் நீக்கம் தான் பண்ண போகிறோம். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மற்ற ஆவணங்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ரீசனுக்காக வந்து பெயர் நீக்கம் பண்ண போகிறீங்களோ அதுக்கான டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஷன் கார்டில் வந்து அந்த உறுப்பினர் வந்து இறந்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பேர் நீக்கம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த இறப்பு சான்றிதழை வந்து கிளிக் பண்ணி அந்த சான்றிதழ் அப்லோட் பண்ணி பேர் நீக்கம் வந்து செஞ்சுக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திருமண சான்றிதழ். ஒருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கல்யாணம் வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா கார்டில் இருந்து அந்த பொண்ணோ அந்த பையனோ வந்து பேர் நீக்கம் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அந்த டைமில் அந்த திருமண சான்றிதழ் மூலமாக வந்து பேர் நீக்கம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக திருமண சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. ஸோ தத்தெடுப்பு சான்றிதழ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வந்து தத்தெடுப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அப்படி பேரை வந்து ஆட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த தத்தெடுப்பு சான்றிதழ் மூலமாக வந்து பண்ணிக்க முடியும். ஓகே கைஸ், ஸோ அது வேறு எதுவும் சான்றிதழ் இருந்துச்சுன்னா எதிர அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது, அதாவது இப்போ திருமண சான்றிதழ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணி பேர் நீக்கம் பண்ண போகிறீங்கன்னா உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கேஷ் புக் இருந்துச்சுன்னா அந்த கேஷ் புக்கையும் அட்டாச் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா கேஷ் புக்கில் இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து பேர் நீக்கம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்களுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட் கீழே வந்து கேஷ் லீண்டர் புக் இருக்கும் வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து அட்டாச் பண்ணி உங்கள் ஆதார் கார்டையும் சேர்த்து கூட அட்டாச் பண்ணிடுங்க. மூணும் சேர்த்து ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா புதுசாக கல்யாணமானவங்க தான் வந்து நிறைய பேர் வந்து பேர் நீக்கம் வந்து பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பேர் நீக்கம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பதிவேற்று கொடுத்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீசன் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரீசனுங்கிறதையும் வந்து தெளிவாகவே வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் புதுசாக வந்து மேரேஜ் ஆகிருக்கு அந்த காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பேர் நீக்கம் பண்ணுறேன்னா அதை வந்து இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. ரீசனுங்கிற பிளேஸில் வந்து திருமணமான காரணத்தினால் புதிய குடும்ப அட்டை விண்ணப்பிக்க வேண்டி பெயர் நீக்கம் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டைப் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீசன் இடத்துல வந்து டைப் பண்ணி சப்மிட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஈஸியாக வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர் நீக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக வந்து பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரீசனையும் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ ரீசன் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸோட நேம் எல்லாமே காட்டும். இப்போ இங்கே நாலு பேர் இருக்காங்க, அந்த நாலு பேர் பேரும் காட்டும். ஸோ இதில் வந்து நம்ம யாரோடைய பேரை வந்து நீக்கம் பண்ண நினைக்கிறோமோ ஸோ அவங்க பேருக்கு நேராக வந்து ஒரு டிக் பண்ணணும். ஸோ அந்த டிக் பண்ணிங்கன்னா தான் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெயர் நீக்கம் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் யார் பெயர் நீக்கம் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்களோ அந்த நேமுக்கு நேராக ஒரு டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உறுதிப்படுத்துதல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஏற்றுக்கு மேலே கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் என் அறிவுக்கும் உண்மையானது என்று நம்புகிறேன். ஒருவேளை என்னால் கொடுக்கப்பட்ட விவரங்கள் தவறாக அல்லது உண்மைக்கு விளிம்பாக இருந்து தெரிய வந்தால் எனக்கு விநியோகிக்கப்பட்ட குடும்ப அட்டை ரத்து செய்யப்படுவதுடன் அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் நடுவண் அரசு சட்டத்தின் சட்டம் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கீழ் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் அறிவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து உறுதிப்படுத்துதல் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த உறுதிமொழியை வந்து நீங்கள் அப்செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பதிவு செய் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, நீங்கள் அப்ளை பண்ணும்போது நான் சொன்ன எல்லாமே வந்து ப்ராப்பராக நீங்கள் பண்ணியிருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக நடக்கும். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதிவு செய் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து நோட் பண்ணதுக்கப்புறம் அப்ளை பண்ணி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து வந்து நீங்கள் அதுக்கான ஸ்டேட்டஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா சேம் அதே மாதிரி அந்த T N P D S dot G O V dot in website ஃப்ரண்ட்டில் வந்துருங்க. வந்தோன்னே அதே மின்னணு அட்டை தொடர்பான சேவைகளில் வந்து அட்டை தொடர்பான சேவை நிலையை அறியன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு குறிப்பு எண் கேட்டிருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை வந்து இதில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு பதிவு செய்ய இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண அந்த பெயர் நீக்கத்துக்கான அப்ளிகேஷனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் இதில் வந்து செக் பண்ணிக்க முடியும். இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே கொடுத்துருப்பாங்க. மொத்தம் ஒரு நாலு ஸ்டெப் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலரில் வந்து ஷோ ஆகும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து அதை வந்து செக் பண்ணிக்க முடியுங்க. ஓகேவா? உங்களுக்கான ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்ட நிலை, இது வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு டிக் காட்டுது பார்த்தீங்களா. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆவண சரிபார்ப்பு நிலை இருக்குது. இது வந்து ஆரஞ்சில் பெண்டிங்கில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இது வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னா இந்த இடத்துல அதேமாதிரி க்ரீன் கலரில் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துறை சரிபார்ப்பு நிலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து அந்த ஆரஞ்சு கலர் வந்துடும். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ இந்த நாலுமே க்ரீன் கலர் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய பேர் நீக்க ரிக்வெஸ்ட் வந்து அக்செப்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து அந்த ரேஷன் கார்டில் உங்கள் பேர் வந்து நீக்கம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக ஒரு ரேஷன் கார்டு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அந்த டைமில் வந்து உங்கள் ஆதார் கார்டை கொடுத்து நீங்கள் வந்து அந்த ரேஷன் கார்டில் வந்து உங்கள் பேரை வந்து பதிவு செஞ்சுக்க முடியும். ஸோ இந்த மெத்தடில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டோட ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ண முடியும் கைஸ். ரேஷன் கார்டில் வந்து பெயர் நீக்கம் பண்ணுறது நீங்கள் வீட்டில் இருந்து ஈஸியாக வந்து உங்கள் மொபைல் மூலமாகவோ இல்லை சிஸ்டம் மூலமாக நீங்களே வந்து ஈஸியாக வந்து நேம் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் ஆனவங்களாக இருக்கீங்க, உங்களுடைய அப்பா அம்மா கார்டிலேருந்து உங்கள் பேரை ரிமூவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் மேரேஜ் சர்டிஃபிகேட், ஆதார் கார்டு, உங்களுடைய கேஸ் சிலிண்டர் புக், ஸோ வந்து இதில் மூணையும் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி ஒரே பிடிஎஃபாக ஆட் பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து உங்கள் நேம் வந்து ரிமூவ் ஆயிரும். அதே மாதிரி ரீசனும் வந்து தெளிவாக வந்து தமிழ்லேயே நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க. அந்த ரீசனை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிமூவ் ஆப்ஷன் வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க அவங்களும். ஓகே ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் வந்து உறுப்பினரை சேர்க்கிறது எப்படி, முகவரி மாற்றம் செய்கிறது எப்படி, குடும்ப தலைவர் மாற்றம் செய்கிறது எப்படி, ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி நான் கண்டினியூவாக போடுவேன். ஸோ இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Social Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.